ஒரு சதவீதம் கூட அவர்களுக்கு ஒரு உரிமை இருப்பதாக நான் பார்க்கவில்லை ஒரு முக்கிய தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசியதெல்லாம் எடுத்து போட்டு மானம் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலும் இருக்க மாட்டான் தமிழகத்தை பொறுத்தவரை எல்லா கட்சிகளுக்கும் ஒரு மாறுபட்ட சித்தாந்தம் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற அடிப்படை புள்ளியில கட்சிகள் இணைய ஆரம்பித்திருக்கிறது அது விடுதலை திருத்திகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட அவங்களும் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க காலம் வரும்பொழுது அவர்களும் வெளியேறி விடுவார்கள் காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் மாணரோஷம் இருக்குன்னா அவங்களும் வெளியேறிடுவாங்க இந்த கூட்டணி உருவானதுல என் பங்கு இல்லை இந்த கூட்டணியில என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என் பங்கு இல்லை இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள் அதிலும் என்னுடைய பங்கு இல்லை இல்ல அண்ணாமலை என்ன ஏதோ பேசி இந்த கூட்டணியை உடைக்க பார்க்கிறாரு பிளக்க பார்க்கிறாரு நாலு பேர் கிளம்பி வருவான் ஆனா என்னுடைய தலைவர் பேசிய கருத்தை நான் ஸ்டாண்ட் பண்ணலாம் ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள் இதுல அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பா அவங்க அமித்ஷா ஜியோட பேசலாம் கண்டிப்பா அவங்க பேசி ஒரு முடிவெடுக்கலாம் எடுக்கலாம் எந்த ஒரு அரசியல் கட்சியும் மூன்றாவது தலைமுறையை தாண்ட முடியாது காரணம் தொண்டர்களுக்கு நேர்மையானவர்களுக்கு வாய்ப்பு ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னா அப்படித்தான் இன்னைக்கு மதிமுகவை பொறுத்தவரை இந்த சைகோ பிரெண்ட்ஸி நெப்பாட்டிசம் ஒருவருடைய மகனாக இருப்பது மட்டுமே ஒரு தகுதியின் சுத்திட்டு இருந்தாங்கன்னா இரண்டாவது தலைமுறையில கட்சி ஐம்பது சதவீதம் அழியும் மூன்றாவது தலைமுறையில நூறு சதவீதம் அழியும் இது இயற்கக்கூடிய நீதி இன்று சைதாப்பேட்டை பதினேழாவது நீதிமன்றத்துல நம்ம டிஎம்கே கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் வெளியிட்ட பொழுது அதுல நிறைய திமுக தலைவர்கள் டிஆர் ஆர் பாலர் உட்பட அவருடைய குடும்ப சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டியிருந்தோம் அதன் அடிப்படையில் டிஆர் ஆர் பால் அவர்கள் ஒரு மான வழக்கு தொடுத்திருந்தாங்க அந்த ட்ரையல் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இரண்டு தரப்பிலும் கட்டாயமாக வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள் அதன்படி நான் இன்று ஆஜராகி இருந்தேன் டி டிஆர் பால் அவர்கள் இன்று வரவில்லை இன்னைக்கு நீதியரசர் எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் முறையிட்டிருக்கின்றார்கள் ஆனால் மறுபடியும் இன்னொரு புதிய தேதியில டி ஆர் பால் அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன் காரணம் அவர்தான் மான நஷ்ட வழக்கு தொடுத்தாங்க அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று நான் அறிவித்திருந்தேன் அதன்படி நீதிமன்றம் எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகின்றதோ அப்பொழுதெல்லாம் வந்திருக்கின்றோம் ஆனா மான நஷ்ட வழக்கு தொடுத்தவர் இன்னைக்கு வரல அதனால் நிச்சயமாக அடுத்த முறை வருவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு காரணம் இந்த ஒரு வழக்கு மூலமாக இன்னும் பல விஷயத்தை தமிழக மக்களுக்கு சொல்வதற்கு நீதிமன்றம் மூலமாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர்களும் கூட தயாராக இருக்கின்றார்கள் இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய முதல் விஷயங்கன்னா அடுத்து உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்தா கேளுங்கன்னா பதில் சொல்றோம் என்ன டேட் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிங்கண்ணா திருச்சி சிவா வந்து பேசிட்டு இருக்கிற விஷயம் இன்னைக்கு பெரிய பேஸ்புல்லா இருக்கு காமராஜர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு சொல்லிட்டு அதே சமயம் கலைஞர் வந்து கலைஞருடைய அந்த கையை பிடிச்சிட்டு பேசின விஷயம் கடைசி காலத்துல பேசின விஷயம் எல்லாம் தர்மவீரர் காமராஜர் ஐயாவுடைய சகாப்தத்தை ஒரு அற்புதமான ஆட்சியாளரை வீழ்த்தியதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் முக்கியமான பொறுப்பு முதன்மை பொறுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் எவ்வளவு பொய்களை சொல்லி கருமீரர் ஐயாவை வீழ்த்தினாங்க அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி இரண்டாக பிளவுபட்ட பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களோடு இணைந்து எப்படி காமராஜர் ஐயாவை கொஞ்சம் கூட மேலே தமிழகத்திலும் வரக்கூடாது இந்தியாவிலும் வரக்கூடாது என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேர்தல் எடுத்துக்காட்டு அதன் பிறகு எமர்ஜென்சி காலகட்டத்தில் கர்ம வீர ஐயாவுடைய உயிர் பிரிந்த பொழுது திமுகவினுடைய அட்டகாச அட்ராசிட்டி எல்லாமே பார்த்தோம் அதன் பிறகு நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தரகன் சாண்ட அதனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கர்மவீர் ஐயாவை பற்றி பேசுவதற்கு ஒரு சதவீதம் கூட அவர்களுக்கு ஒரு உரிமை இருப்பதாக நான் பார்க்கவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் பரப்புரையின் பொழுது அன்றைய ஒரு முக்கிய தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசியதெல்லாம் இன்னைக்கு எடுத்து போட்டு காமிச்சோம்னா மானம் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி கூட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இருக்க மாட்டாங்க அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எம்பி ஆக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் இன்னும் ஒரு போய் மனிதன் தன்னுடைய தன்னுடைய சொந்த சொந்த வீட்டுக்கு ஐயா கூட குடி தெளிவாக இருந்தார் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தண்ணி வந்த பிறகுதான் தன்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லி அந்த லோக்கல் பஞ்சாயத்து போட்டிருந்த குடிநீர் பைப்பையும் கூட பிடுங்கி எரிந்தவர் கடைசி காலம் வரை எந்த ஒரு சொத்தையும் சேர்க்காதவர் திருமணமாகாதவர் எளிமையான ஒரு மனிதர் மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தவர் அதெல்லாம் தாண்டி ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் கட்சி வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பதவியெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை வேலைக்கு சென்றார் இதெல்லாம் ஒரு பக்கம் சரித்திரம் அப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதர் வந்து ஏசி இல்லாம தூங்குவாரு அதே போல அந்த மனிதர் தன்னுடைய கடைசி காலகட்டத்துல கருணாநிதி அவருடைய கையை பிடித்து கொண்டு உங்களை போல ஒரு ஒப்பற்ற தலைவர் இல்லை என்று சொன்னாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அன்னைக்கு கர்ம வீரர் ஐயா தன்னுடைய கடைசி காலகட்டத்திலும் கூட சொன்ன வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன் இரண்டு கழகங்களுமே குட்டையில் மட்டைகள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர் கலைஞர் கருணாநிதி அவர்களை தனிப்பட்ட முறையிலோ ஒரு நான்கு சுவருக்கு மத்தியிலோ அமர்ந்து அதை பேசியதற்கு வாய்ப்பே இல்லை அவருடைய நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை தமிழகத்துல அழித்ததை அழித்த தமிழகத்தினுடைய வரலாற்று நம்முடைய முன்னேற்றம் எல்லாத்தையும் அழித்ததுல மிக முக்கிய பங்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தெரிவிக்கிறது மாற்றி திரித்து கர்ம வீரர் காமராஜர் ஐயா இல்லாத பொழுது ஒரு ஒரு புதிய விஷயத்தை சொல்லி அதன் மூலமாக மக்களை குழுப்புவதை நான் கண்டிப்பது மட்டுமல்ல இதை மானம் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பார்த்துக் கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன் உண்மையாலுமே வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வேண்டும் காங்கிரஸ்காரன் அப்பப்ப பேசுறீங்க அப்படி இருக்கும் பொழுது கர்மவீரர் ஐயாவை கேவலைப்படுத்தியது மட்டுமல்ல உண்மைக்கு புறம்பாக கூட பேசியிருக்கின்றார்கள் இதை காங்கிரஸ் தலைவர்கள் சும்மா ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தா பத்திரிகையாளர் சந்திப்பு பேசின அப்படின்னு போகாம திமுகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே வர தயாரா அல்லது குறைந்தபட்சம் உங்களுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக தனியாக போட்டியிட தயாரா குறைந்தபட்சம் நீங்க இன்னொரு கூட்டணிக்கு போங்கன்னு நான் சொல்லல ஆனா திமுக கூட்டணியில இருந்து வருவதற்கு தயாரா ஆனா வர மாட்டாங்க காங்கிரஸ் கட்சிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் சவுண்ட் விடுவாங்க நாளானக்கு திமுக இருந்து யாராச்சும் போய் ராகுல் காந்திய சோனியா காந்தி பார்ப்பாங்க அதன் பிறகு மேலிருந்து டோஸ் விட்ட பிறகு கொண்டு திமுகவினுடைய அறிமாடுகளாக வேலை செய்வார்கள் இது காலங்காலமாக தமிழக மக்கள் காங்கிரஸை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் புதிதாக எதுவும் நடக்கப் போவதில்லை ஆனால் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர்களுக்கும் முக்கிய தலைவர்களுக்கும் நான் கேட்கின்ற ஒரே ஒரு விஷயம் தர்மவீரர் காமராஜர் ஐயாவை தாண்டி காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் அடையாளம் கிடையாது எந்த ஒரு தலைவரையும் மக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படிப்பட்ட தலைவரை அதிகப்படுத்திய பிறகு இந்த கூட்டணியில் நீங்கள் இருக்க வேண்டுமா என்கிற கேள்வியை நான் சாதாரண மக்களும் கேட்க ஆறாவது முறை திராவிட கழகம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறார் ஐந்து முறை முழுமையாக இருந்திருக்கிறாங்க ஆறாவது முறை இருக்கிறார் நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து முழுமையாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐந்தாவது ஆண்டு அறியிருக்கின்றனர் அப்படி இருக்கும் பொழுது ஒரு எதிர்கட்சியா இருக்கும் போது மக்கள் என்ன செய்வாங்க நான் போய் மக்களை பாக்குறேன் குறையெல்லாம் கேட்கிறேன்னா நீங்க ஐந்து முறை ஆட்சியில் இருந்து செய்ய தவறியதை ஆறாவது முறையாக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலம் செய்ய தவறியதை மறுபடியும் மக்கள் எதற்காக உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும் ஒரே ஒரு கேள்வி இன்னைக்கு உங்களோடு ஸ்டாலின் நான் கிராம கிராமமா போறேன் நான் அரசனுடைய கொள்கை தட்டங்கள் எல்லாம் சரியா போயிருக்கான்னு நாங்கள் பாக்குறோம் அந்த கொள்கை திட்டங்களை பற்றி பேசுவதற்காக நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை அரசனுடைய செய்தி தொடர்பாளர்களாக நான் நியமித்திருக்கின்றோம் இவ்வளவு பேசலாம் அப்படி இருக்கும் பொழுது இத்தனை ஆண்டு காலமாக நீங்க செய்யல இன்னைக்கும் செய்யலாம் நீங்க பெயிலியர் தானே இந்த திராவிட மாடல் என்பது தோற்று விட்டது தான் அர்த்தம் எலெக்ஷன் அப்ப கடைசி ஒரு வருஷம் உங்க சாதனைகளை தான் பட்டியலிடணும் நான்கு ஆண்டுகள் நாங்க செஞ்சிருக்கோம் மக்கள் மாறி இருக்காங்க தமிழகம் மாறி இருக்குன்னு நீங்க சொல்லணும் ஐந்தாவது ஆண்டு ஆரம்பித்த பிறகும் கூட மறுபடியும் வீடு வீடா போறேன் மறுபடியும் மக்களுடைய திட்டங்கள் போகுதான்னு பாக்குறேன் வீட்டுக்கே எல்லாத்தையும் கொண்டு வரேன்னா காதலே பூ சுற்றக்கூடிய வேலை ஆனால் தமிழக மக்களை பொறுத்தவரை இந்த ஆட்சியை தூக்கி எறிய தயாராகி விட்டார்கள் இன்னும் மக்கள் ஒரு எட்டு ஒன்பது மாசம் பொறுத்துக் கொள்ள வேண்டும் அது மட்டும்தான் எட்டு ஒன்பது மாசத்துக்கு ஒரு லேம் டக் கவர்மெண்ட் ஆங்கிலத்துல அதிகாரம் இல்லாத ஒரு ஆட்சியை லேம் டக் கவர்மெண்ட் என்று சொல்வார் இது ஒரு லேம் லேம் டக் கவர்மெண்ட் சட்டம் ஒழுங்கு பாருங்க பெண்களுக்கான பாதுகாப்பு பாருங்க ஊழல் பிரச்சனையை பாருங்க எல்லாத்திலயும் இந்தியாவினுடைய முதல் இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு இன்னும் எட்டு மாத காலம் லேம் டக் கவர்மெண்டாக இருந்து

பாரதிய ஜனதா கட்சி இருக்குது இது ஒரு பண்டார கட்சி அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்குன்னு சொன்ன அவருடைய பேரை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணியில் இணைந்த பிறகு இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களம் மாறிவிட்டதாக சொல்வதைத்தான் இந்த கருத்தில் நான் பாக்குறேன் இரண்டாவது இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை எல்லா கட்சிகளுக்கும் ஒரு மாறுபட்ட சித்தாந்தம் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற அடிப்படை புள்ளியில கட்சிகள் இணைய ஆரம்பித்திருக்கிறது

இன்னும் புதிய புதிய பிரச்சனைகளை உருவாக்குவதை மட்டும்தான் ஒரு மாஸ்டர்களாக திமுக இருக்கிறாங்க அது மக்கள் மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள் திமுக எதுவுமே செய்யல கிரவுண்ட் லெவல்ல எந்த விதமான மாற்றம் வரவில்லை என்பதிலே தமிழக மக்கள் தெல்ல தெளிவாக இருக்கின்றார் அதனால் கூட்டணி பலம் பலவீனம் எல்லாம் தாண்டி இந்த கூட்டணி ஏழு பேர் ஏழு கட்சி அந்த கூட்டணி அஞ்சு கட்சி இந்த கூட்டணி நாலு கட்சி நம்பர் எல்லாம் தாண்டி திமுக கூட்டணியை பொறுத்தவரை எத்தனை கட்சிகள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருந்தாலும் கூட திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதிலே மக்கள் ஒரு மனதோடு இருக்கும் பொழுது கூட எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் அவர்களும் காங்கிரஸ் அதனாலதான் ஒரு கால வெளியே வைக்க பார்த்து டெல்லியில் அனுமதி கொடுத்தா காங்கிரஸ் கொடுத்தாங்க வெளியே வந்துருவாங்க அதே போல விசிகாவும் கம்யூனிஸ்டும் அவங்க கடையை திறந்துட்டாங்க அவங்க கூட்ட போட்டு கடையை திறந்து அவங்களும் வெளியிட்டாங்க வெளியே வருவதற்கு இன்னைக்கு நிச்சயமாக இன்னும் ஒரு இரண்டு மூன்று காலத்துல மக்களுடைய கோபத்தை திமுக கூட்டணி கட்சிகள் படிக்க ஆரம்பித்து விட்டார்கள் மக்கள் கோபமா இருக்காங்கன்னு கூட்டணி கட்சிகள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் முதல்ல வெளியே வருவாங்க அதனால பலம் பலவீனம் எல்லாம் எல்லாம் தாண்டி தாண்டி நம்பர்ஸ் வீழ்த்தப்பட வேண்டும் தெளிவாக இருக்கின்றார் இந்த கூட்டணி உருவானதில் என் பங்கு இல்லை இந்த கூட்டணி என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என் பங்கு இல்லை இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள் அதிலும் என்னுடைய பங்கு இல்லை அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தலைவர் அமித்ஷா பத்திரிகையில தினத்தந்தி தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றி கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் நான் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் என்னுடைய தலைவர் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாமல் என்னுடைய தலைவருடைய கருத்தை நான் வலுப்படுத்த முடியாம என்னுடைய தலைவர்கள் சொன்ன கருத்துலயே நான் சந்தேகத்தை எழுப்பணும் அப்படின்னா இந்த கட்சில நான் தொண்டனா இருக்கக்கூடாது தலைவனாக இருக்கக்கூடாது இது என்னுடைய கருத்து ஆனா என்னை பொறுத்தவரை தலைவர்கள் பேசியிருக்கின்றதை எனக்கு அதுல பங்கு இல்ல ஆனா என்னுடைய தலைவர்கள் பேசியதை நான் தூக்கி பிடித்தாக வேண்டும் அவங்க பேசியிருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன் அதனால இதுல நான் உறுதிப்பட இருக்கின்றேன் என்னுடைய தலைவர்கள் கட்சியை கூப்பிட்டு தொண்டர்களை கூப்பிட்டு அவங்களுடைய ஸ்டாண்டை மாத்தும் போது நானும் மாத்திக்கிறேன் ஆனா மிக தெளிவாக உள்துறை அமைச்சர் அவர்கள் இந்த கூட்டணியை உருவாக்கியவர் அவர்கள் இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒரு கருத்தை சொல்லிய பிறகு அந்த கருத்தை தொண்டராக நான் எப்படி மாற்றி பேச முடியும் நண்பர்கள் புரிஞ்சுக்கணும் இல்ல அண்ணாமலை அண்ணா ஏதோ பேசி இந்த கூட்டணிய உடைக்க பாக்குறாரு பிளக்க பாக்குறாரு நாலு பேர் கிளம்பி வருவான் ஆனா என்னுடைய தலைவர் பேசிய கருத்தை நான் ஸ்டாண்ட் பண்ணலாம் ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள் அதனால் அமித்ஷா ஜி அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க ஒரு முறை அல்ல இரண்டு முறை அல்ல மூன்றாவது முறை இதுல அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பா அவங்க அமித்ஷா சாஜியோட பேசலாம் கண்டிப்பா அவங்க பேசி ஒரு முடிவு எடுக்கலாம் ஆனா என்னுடைய தலைவர்கள் வரை நான் எப்படி நான் கட்சி எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட்ல இருந்து பின்னாடி போக முடியும் நான் எல்லாமே புரிஞ்சுக்கணும் ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி தெளிவா வெளிப்படையா வெளிய வந்து சொல்றாங்க கூட்டணி ஆட்சியில் இருப்ப நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் கிருஷ்ணசாமி கூட்டணி ஆட்சியில் இருப்ப நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் தேமுதிக பிரேமலதா அக்கா அவங்க கூட்டணியில இருக்கணும் வாங்கது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் கூட்டணி ஆட்சி இன்னைக்கு முதல் முதலாக தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்துல எல்லா கட்சிகளும் இதை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க நீங்க நல்லா பாருங்கன்னா ஆனா ஒரு ஒரு தொண்டனும் ஓலைய விட்டுட்டு அவங்க செய்யக்கூடிய வேலையும் விட்டுட்டு கட்சிக்காக நேரம் கொடுக்கும் பொழுது அந்த தொண்டை என்ன எதிர்பார்க்கிறான் நான் எதற்காக இந்த கட்சிக்கு நேரம் கொடுக்கணும் எதுக்காக நான் பெயிண்ட் டப்பாவை கையில் எடுக்கணும் எதுக்காக நான் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும் தலைவர்கள் சொகுத்துக்காரில் போறாங்க எவ்வளவு பெரிய கட்சியில் எத்தனை பேர் எம்எல்ஏ ஆக முடியும்னா

அவை எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும் நினைக்கிறத விட நான் கடினமாக உழைத்ததற்காக என்னுடைய கட்சி ஏதாவது உயரத்தில் இருக்கும் பொழுது எனக்கு அது போதும் என்று நினைக்கிறேன் நான் தொடர்ந்து தொண்டர்களுடைய குரலாக பேசிக் கொண்டிருக்கின்றேன் இதுலயும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை எங்கே நான் பேசுறேன் மாண்பு மிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய கருத்தை உங்க முன்னாடி வச்சிருக்கேன் இன்னைக்கு நான் இல்ல இதெல்லாம் எலெக்ஷன் அப்ப பாத்துக்கலாம்னா என்னுடைய தலைவரையா நான் டிஃபெண்ட் பண்ண முடியும் நான் எனக்கு அரசியல் கட்சியில இருக்கணும் நானும் பிஜேபி இருக்கணும் நான் அமித்ஷாஜி அவங்ககிட்ட போன் பண்ண ஐயா சொல்லுங்க நான் சொல்ல இது அமித்ஷாஜி அவருடைய கருத்து சொல்லிய பிறகு நான் அதை ஆமோதித்து ஆம் அமித்ஷாஜி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் இது அவருடைய கருத்து அவர் பேசாம அவர் சொல்லி இருக்க மாட்டார் ஏற்கனவே சொன்னது போல இந்த கூட்டணி அமைத்ததுல என்னுடைய பங்கு என்பது பூஜ்ஜியம் அதுல எங்கேயுமே தலையில்லை நான் இன்னைக்கு தொண்டனா என்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றேன் தேவையில்லாம அரசியல் கூட எங்கேயும் பேசுறது இல்ல அடித்தட்டு மக்களுக்கு தேவையான உதவியை செய்யறேன் அதாவது நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சொந்த கருத்தல்ல கட்சியுடைய தலைவர் சொல்லிய பிறகு மேடம் மேடம் ஒரு கம்பெனியாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல உலகத்தினுடைய ஐநூறு பெரிய நிறுவனங்கள் உயிரோடு இருக்கு அப்ப நானூத்தி எண்பத்தி ஏழு நிறுவனம் செத்து போச்சு அரசியல் கட்சி எப்ப இரண்டாவது தலைமுறைக்குள்ள வருதோ அப்ப பாதி செத்துரும் எப்ப அரசியல் கட்சி மூன்றாவது தலைமுறைக்குள்ள போகுதோ முழுசா செத்துரும் அது திமுக உட்பட எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாடம் எந்த ஒரு அரசியல் கட்சியும் மூன்றாவது தலைமுறையை தாண்ட முடியாத காரணம் தொண்டர்களுக்கு நேர்மையானவர்களுக்கு வாய்ப்பு ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னு அப்படித்தான் இன்னைக்கு மதிமுகவை பொறுத்தவரை அப்படித்தான் ஐயா வைகோ அவர்களே வேற மாதிரி பேசினாங்க வைகோ அவர்களுடைய மகன் அவர் எனக்கு மரியாதை இருந்தாலும் கூட வர வரமாட்டேன்னு சொன்னார் இல்ல எங்க அப்பா எனக்கு அரசியல் கட்சியில இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் வேலை பார்த்த ஒரு மனிதனுக்கு பேசுவதற்கு உரிமை இருக்கத்தான் செய்யும் அப்படி இருக்கும் பொழுது மல்லை சத்திய அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அவங்களுடைய குரலுக்கு ஒரு வலிமை இருக்கு மரியாதை இருக்கு கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்திருக்காங்க அதனால் எனக்கு வைகோனனுடைய மகன் அவர் மீது மரியாதை இருந்தாலும் கூட இந்த சைகோசி நெப்பாட்டிசம் ஒருவருடைய மகனாக இருப்பது மட்டுமே ஒரு தகுதியில் சுத்திட்டு இருந்தாங்கன்னா இரண்டாவது தலைமுறையில கட்சி ஐம்பது சதவீதம் அழியும் மூன்றாவது தலைமுறையில நூறு சதவீதம் அழியும் இது இயற்கைக்கூடிய நியதி உதயநிதி ஸ்டாலின் அவங்க காலத்துல திமுக இருக்காது இருந்தா இயற்கை இல்லைன்னு அர்த்தம் ஏன்னா உலகத்துல பார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனி இருந்தது இல்லை ஏன்னா அவ்வளவு இளைஞர்களுடைய டேலண்ட் அமைத்தி அமைத்தி ஒருவருடைய பையன் ஒருவருடைய பொண்ணு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா மேல இன்எபிஷியன்சி இருக்கு இன்எபிஷியன்சி இருந்துன்னா அந்த பில்டிங் கீழே விழுந்துதான் ஆகும் அதனால் அவர்கள் என்ன சொன்னாலும் கூட இத மக்கள் பார்க்கறாங்க தமிழகத்தில் இன்னைக்கு குழந்தைகள் அவங்களுடைய மகள்கள் மகன்கள் இவங்கெல்லாம் டாமினேட் பண்றக்கூடிய அரசியல் களம் அதிகமாகிட்டு இருக்கு சாபக்கேடு ஒரு மிடில் கிளாஸ் இளைஞனோ மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட அரசியல்ல வந்து தமிழகத்தில் ஜெயிக்க முடியும்னா பல போராட்டத்தை சந்திக்க வேண்டி இருக்கு அதனால் இயற்கை சில கட்சிகளை அளித்தால் மட்டும்தான் இயற்கை சாதாரண மனிதர்களை மேல கொண்டு வரும் அது நிச்சயமாக நம்முடைய காலத்தில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு. ஆதிமுக பாஜக கட்சி ஒரு மூடி வெட்டத பிறகு நான் கட்டுப்படுவேன். பட்டு கொண்டிருக்கின்றேன் எங்க பிரச்சாரத்துக்கு போன்னு சொல்றாங்களோ பிரச்சாரம் பண்றேன். காரணம் கட்சி எனக்கு மேல கட்சி இருக்கு. ஏ செய்வீங்கன்னு சொன்னா செய்யப் போறேன். ஆனா அந்த கூட்டணியை உருவாக்குதலின் பங்கு இல்லைன்னு எவர்க்காக நான் சொன்னனா இது கூட்டணி ஆட்சின்னு பேசுனீங்களா அன்னைக்கு கூட்டணி ஆட்சின்னு பேசலையா அன்னைக்கு அந்த எனக்கு தெரியாது நான் இல்லை அதில் அப்படி இருக்கும் பொழுது நான் என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொன்ன கருத்தை தான் உங்க முன்னாடி வைக்க முடியும் ஏன்னா நான் இல்லாத ஒரு இடத்துல என்னுடைய தலைவர்கள் பேசிய பிறகு எனக்கு அதுதான் வேத சத்தியம் அதான் உண்மை அதை நான் இல்லை எப்படி மறுத்து பேச முடியும் ஆனால் மற்ற தலைவர்கள் சும்மா என் மேல கோவப்படுறதை விட குறிப்பாக மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் என் மேல கோவப்படுறதை விட என்னுடைய தலைவருடைய ஸ்டாண்டர்ட் சரிங்களா அதிமுக சொல்றாங்க இல்ல எங்க தலைவர் எடுத்த ஸ்டாண்டர்ட் நாங்க சப்போர்ட் பண்றோம் அதே போலதான் என்னுடைய தலைவர் எடுத்த ஸ்டாண்டர்ட் நான் சப்போர்ட் பண்றேன் அது எப்படி நான் மாத்தி பேச முடியுங்க நான் இடையில முடிவுக்கு வரணும் காலம் கடந்து கொண்டிருக்கிறது மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் நிச்சயமாக மருத்துவர் ஐயா ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு தலைவர் ஒரு சமூக நீதி போராளி கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கிறாங்க ஆனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது சமாதானமாக ஒரு மனதோடு இதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நிச்சயமாக தமிழக மக்களுக்கு சில கட்சிக்குள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விரைவில் தீர்ந்து இந்த கூட்டணியுடைய தன்மை முழுமையாக மக்களுக்கு புரிந்து யார் திமுக இருக்காங்க யார் என் இருக்காங்க யார் சகோதரர் விஜயோடு இருக்காங்க யார் சகோதர அண்ணன் சீமான அவரோடு இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு வெளிப்படை தன்மையான ஒரு விஷயம் மக்களுக்கு வேகமாக தெரிய வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் எப்பொழுதுமே சொல்வது போல பாலிடிக்ஸ் என்பதே கடைசி நேரத்தில் ஓட்டு பெட்டியில மக்கள் போடும் வரை யாரும் எந்த தீர்ப்பையும் எழுத முடியாது மக்கள் நாற்பது சதவீத தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் கடைசி ஒரு வாரத்துல தான் முடிவு செய்யறாங்க யாரு ஜெயிக்கணும் அதனால் மக்களுக்கு வேகமாக இந்த குழப்பத்திலிருந்து விடை கிடைக்க வேண்டும் அது நிச்சயமாக எல்லா கட்சிகளும் அதை நோக்கி பயணிப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கணும் எப்பவுமே ஆதரவு இதற்கு முன்பு ஆதரவு கொடுத்த அவங்க உண்ணாவிரத போராட்டம் நடத்த நடத்தப்படுது உண்ணாவிரத போராட்டத்தில் கட்சி பங்கேற்றது பொறுத்தவரை அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி வெள்ளை அறிக்கை அறிக்கை செஞ்சுட்டா அறிக்கை டூ செஞ்சுட்டா எந்த தேதியில செஞ்சா அறிக்கை ஐந்து செஞ்சுட்டா எந்த தேதியில செஞ்சோம் என்னை பொறுத்தவரை வெறும் இருபது சதவீதம் கூட திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல அதனாலதான் வெள்ளை அறிக்கை வர முடியாம முடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதனால் தான் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு பொய்த்து போயிருக்கார் மக்கள் இதெல்லாம் பார்க்கறாங்க ஒரு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து ஐந்தாவது ஆண்டுல திரும்படியும் அதே டிராமா மக்களை நோக்கி முதல்வர்னு கிளம்பி இருக்கிறார் இதை சாபத்தியடா பார்ப்பதை விட எப்படி பார்ப்பதுங்க நம்ம இது தொடர்பா வந்து தலைமை செய்து இல்ல உங்களால விளந்திரம் பண்ண முடியாது சொன்னதா வந்து அவங்க ஐயா பெரட்டுங்கய்யா புதிய பென்ஷன் திட்டம் என் பி எஸ் நான் ஆட்சிக்கு கொண்டா கொண்டு வருவோம் இந்த மாதிரி நான் பல விஷயங்கள் சொல்றேன் எல்லோருக்குமே தெரியும் என்பிஎஸ் என்பதை திரும்ப கொண்டு வர முடியாதுன்னு தெரியும் ஆனாலும் கொடுத்தாங்க இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் நாம கண்டிப்பா நாம வந்து முழு நேர ஆசிரியர்களாக மாத்திரம் கொடுத்தாங்க அப்ப தேர்தல் வாக்குறுதிக்கு மரியாதை இல்லைன்னா இந்த எலெக்ஷன்ல யாரும் தேர்தல் வாக்குறுதி இல்லாம போட்டி போடலாம் சரி நாங்க சும்மா சொன்னோம் ஓட்டுக்காக சொன்னோம் எங்களால செய்ய முடியாதுன்னு தெரியும் நாங்க சொன்னோன்னு தலைமைச் செயலகத்துல உயர் அதிகாரிகள் உயர் அமைச்சர்கள் அந்த போராட்டக் குழுவுக்கு சொல்றாங்கன்னா எதுக்கு தேர்தல் வாக்குறுதி